ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம சேனல்ல என்ன டாபிக் பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா, மே இருபத்தி மூன்றாம் தேதி வைகாசி பௌர்ணமி நாளானது வருதுங்க. இந்த வைகாசி பௌர்ணமி நாள் பார்த்தீங்கன்னா வியாழக்கிழமை அன்று வருதுங்க. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நாள் அப்படின்னு சொல்லலாங்க. அப்படிப்பட்ட இந்த நாள்ல பார்த்தீங்கன்னா பணம் மற்றும் செல்வங்கள் வீட்டில் சேர இந்த வைகாசி பௌர்ணமி நாளில் ஏற்ற வேண்டிய முக்கிய மூன்று தீபங்களை பத்தி தான் இன்னைக்கு இந்த வீடியோல பார்த்து தெரிஞ்சுக்க போறோம். கண்டிப்பா இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாம முழுமையா பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான வீடியோவா கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. இன்றைய காலகட்டத்தில் நம்முடைய வீட்டில என்னதான் பல வகையான பரிகாரங்கள் மற்றும் மந்திரங்களை செய்தாலும் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் சம்பாதிக்கக்கூடிய பணம் முழுவதும் வீட்டில் தங்காமல் செலவாகி கொண்டே இருக்குங்க. இப்படி செலவாகி கொண்டே இருக்கிறது உங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனையாவே உங்க வாழ்க்கையில இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா சம்பாதிக்கும் பணம் அனைத்தும் செலவாகி கொண்டே போனால் கஷ்டமாக தாங்க இருக்கும். இப்படி இருக்கிறதுனால உங்க வாழ்க்கையில ஒரு குழப்பங்கள் நிறைந்த வாழ்க்கையா கண்டிப்பா இருக்குங்க. இந்த வாழ்க்கையிலேருந்து தப்பிக்கணும்னு நினைச்சீங்கன்னா கண்டிப்பா இந்த வைகாசி பௌர்ணமி நாள்ல இந்த மூன்று தீபங்களை ஏற்றி பாருங்க. இந்த தீபத்தை எந்த மாதிரி ஏற்றணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. இப்படிப்பட்ட இந்த சூழ்நிலையில் இருக்கும் அனைவருக்கும் பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாத பௌர்ணமி நாள் ஒரு சிறப்பான நாளா கண்டிப்பா உங்களுக்கு இருக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அனைத்து மாதங்களிலும் ஒவ்வொரு சிறப்புகளை கொண்டிருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதிலும் ரொம்பவே சிறப்பு வாய்ந்த நாள் இந்த வைகாசி பௌர்ணமி நாளை சொல்லலாங்க. ஏன்னா இந்த மாதத்துல தான் பல்வேறு விரதங்கள் இதெல்லாம் இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது கையில் காசு இருந்தாலும் பையில் தங்கலையே என்ற எண்ணம் பலருக்கு பலருடைய மனதிலும் இருந்து கொண்டே இருக்குங்க. இதனால பலரும் பார்த்தீங்கன்னா அவங்களுடைய மனதுக்குள்ளே கவலையா இருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. ஸோ உங்களுடைய கவலைகள் எல்லாமே நீங்குவதற்கு இது ஒரு முக்கியமான பரிகாரமா கண்டிப்பா உங்க வாழ்க்கைக்கே இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. வருமானத்தை விட செலவு தான் அதிகமா இருக்குன்னு வருத்தப்படுற மக்கள் நிறையவே இருக்காங்க. அந்த வகையில பார்த்தீங்கன்னா வீட்டில் செல்வம் நிலைத்திருக்க, வருமானம் பெருக இந்த வைகாசி பௌர்ணமி திருநாளில் ஏற்ற வேண்டிய முக்கிய இந்த தீபத்தை பற்றி தெரிந்து கொள்ளுங்க. இந்த தீபத்தை எந்த நேரத்துல செய்யணும், எப்படி செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவை முழுமையா பார்த்து தெரிந்து கொள்ளுங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த வைகாசி மாதம் மிகவும் ஒரு மங்களகரமான மாதமாகவே சொல்லலாங்க. இந்த மாதம் பார்த்தீங்கன்னா சிவன், முருகன், அம்மன், விஷ்ணு இவங்க எல்லாருக்கும் மிகவும் பிடித்தமான மாதம் அப்படின்னு சொல்லலாங்க.
அதிலும் பார்த்தீங்கன்னா இந்த மாதத்தில் முக்கியமான நாட்கள் நிறையவே இருக்கு அப்படின்னு சொல்லப்படுது. அதாவது இந்த வைகாசி மாதம் என்பது தெற்கு பகுதிகளில் கொண்டாடப்படும் தீப திருவிழாவோட அடையாளமாக சொல்லலாங்க. இந்த வைகாசி மாத பௌர்ணமி தினமாக இந்த நாளை கொண்டாடப்படுகிறது. இந்த ஆண்டு பார்த்தீங்கன்னா மே இருபத்தி மூன்றாம் தேதி இந்த நாள் வருகிறது. இந்த நாள் பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்புமிக்க நாள் அப்படின்னு கூட சொல்லலாங்க. இந்த நாள்ல நீங்க செய்ய வேண்டிய ஒரு பூஜை கண்டிப்பா இருக்குங்க. அது என்ன பூஜை அப்படின்னு பார்த்தீங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை அப்படின்னு இந்த வைகாசி மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய ஒரு பூஜை இருக்குங்க. அதாவது பார்த்தீங்கன்னா இந்த பூஜையை பார்த்தீங்கன்னா தினமும் அதிகாலை மூணு மணிலேருந்து துவங்கி ஐந்து முப்பது மணி வரையிலான காலத்தை பிரம்ம முகூர்த்த காலம் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த நேரம் பார்த்தீங்கன்னா அனைத்து விதமான சுப காரியங்கள் செய்வதற்கு உகந்த காலம் அப்படின்னு சொல்லப்படுது. இந்த நேரத்துல பார்த்தீங்கன்னா பூஜை அறையை சுத்தம் செய்து வாசனை மலர்களால் அலங்காரம் செய்து விளக்கேற்றி வழிபட வேண்டுங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய வீட்டு நிலைவாசலில் இரண்டு தீபத்தை ஏற்றி வழிபட வேண்டுங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தீபம். அதாவது இந்த வைகாசி பௌர்ணமி நாளில் பார்த்தீங்கன்னா கல்லுப்பு தீபம் ரொம்பவே ஒரு முக்கியத்துவம் வாய்ந்தது அப்படின்னு சொல்லலாங்க. முதல்ல இந்த கல்லுப்பு தீபத்தை தாங்க நீங்க ஏற்றணும். அதாவது பார்த்தீங்கன்னா பெரிய அகல் விளக்கில் பார்த்தீங்கன்னா உப்பு நிரப்பி அதன் மேல் ஒரு சிறிய அகல் விளக்கை வைத்து நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கு ஏற்ற வேண்டும். இந்த வைகாசி மாதம் இந்த கல்லுப்பு தீபத்தை ஏற்றி வந்தீங்கன்னா உங்களுக்கு இருக்கக்கூடிய பாவங்கள் எல்லாமே நீங்கிடும் அப்படின்னு சொல்லலாங்க. அதே போல அம்மனோட அருள் உங்களுக்கு முழுமையாவே கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. சகல ஐஸ்வர்யங்களும் பெருகுவதற்கு இந்த வைகாசி மாத பௌர்ணமினால இந்த கல்லுப்பு தீபத்தை நீங்க ஏற்றி வழிபடுவது ரொம்பவே சிறப்பு வாய்ந்த விஷயமாவே சொல்லலாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நெல்லிக்காய் தீபம். நெல்லிக்காய் தீபத்தை எப்படி ஏற்றணும் அப்படின்னு தெரிந்து கொள்ளுங்க. வீட்டில் நெல்லிக்காய் தீபம் ஏற்றுவது மகாலட்சுமி அழைப்பதனுடைய வெளிப்பாடு அப்படின்னு சொல்லப்படுது. அதே போல அம்மனோட முழு அருள் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அளவில் பெரிதாக இருக்கும் நெல்லிக்காயை வாங்கி விதையை நீக்கிவிட்டு பள்ளமாக தோண்டிக் கொள்ளுங்கள். அதன் பிறகு பார்த்தீங்கன்னா அந்த நெல்லிக்காயில் நெய் ஊற்றி பஞ்சு திரி போட்டு விளக்கேற்றி கொள்ளலாங்க.
இந்த தீபத்தில் பார்த்தீங்கன்னா வீட்டில் இருக்கக்கூடிய எதிர்மறை ஆற்றலை மறைத்து நல்லவை நடக்க வைக்கும். கல்லுப்பு தீபம் போலவே இந்த நெல்லிக்காய் விளக்கு ஏற்றுவதும் உங்க வாழ்க்கைக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. நெல்லிக்காயில் விளக்கு ஏற்றுவதால் உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய துன்பங்கள் மறைந்து இழந்ததை மீண்டும் பெற வைக்கும் அப்படின்னு நம்பிக்கையாவே சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பா நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றி பாருங்க. அதே போல அடுத்ததாக பார்த்தீங்கன்னா பஞ்சகவ்ய விளக்கு. இந்த பஞ்சகவ்ய விளக்கை இந்த வைகாசி மாத பௌர்ணமினால எப்படி ஏற்றணும் அப்படின்றத தெரிந்து கொள்ளுங்க. பஞ்சகவ்ய விளக்கானது பார்த்தீங்கன்னா பால், தயிர், நெய், கோமியம், சாணம் இவைகளால் மட்டும் செய்யப்பட்டது. அதாவது இந்த ஐந்து பொருள்களை வைத்து இந்த விளக்கானது செய்யப்பட்டது அப்படின்னு சொல்லப்படுது. இந்த வைகாசி பௌர்ணமி நாளில் உங்களால் முடிந்தால் இந்த பொருட்களை எல்லாம் உங்களுடைய வீட்டில் வாங்கி வைத்து நீங்களே பிசைந்து விளக்கு வடிவில் தயாரித்து கொள்ளலாங்க. அதன் பிறகு பார்த்தீங்கன்னா இந்த விளக்கை காய வைத்து நீங்க தீபத்தை ஏற்றி கொள்ளலாங்க. உங்களால எந்த மாதிரி விஷயங்களை செய்ய முடியலனாலும் பரவாயில்லைங்க, கடையில இந்த மாதிரி விளக்கு கண்டிப்பா இருக்குங்க. கடையிலும் நீங்க வாங்கி வைத்து இந்த வைகாசி மாதத்துல இந்த தீபத்தை நீங்க ஏற்றலாங்க. இந்த விளக்கையும் நெய் ஊற்றி திரி போட்டு கண்டிப்பா தீபத்தை ஏற்றலாங்க. அதன் பின்பு பார்த்தீங்கன்னா தீபம் மட்டும் எரிந்த பின்பு அணைத்து விடக்கூடாது. தீபத்தோடு விளக்கும் கண்டிப்பா எரிய வேண்டும். எரிந்த சாம்பலை தினந்தோறும் நெற்றியில் இட்டுக்கொள்வது நல்ல பலனை உங்களுக்கு தருங்க. அதாவது இந்த தீபம் எரிந்த சாம்பலை தினமும் உங்களுடைய நெற்றில் வைக்கிறதுனால உங்க வாழ்க்கையில எதிர்மறை ஆற்றல்கள் எல்லாமே நீங்கி உங்க வாழ்க்கைக்கே ஒரு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ கண்டிப்பா இந்த தீபத்தை உங்களுடைய வீட்டில் ஏற்றி பாருங்க. இந்த வைகாசி மாத பௌர்ணமி நாளில் இந்த மூன்று தீபத்தை நீங்க ஏத்துறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய பாவ வினைகள் நீங்கி உங்க வாழ்க்கையில இருக்கக்கூடிய கஷ்டங்கள் நீங்கி உங்களுக்கு நன்மை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. இந்த மூன்று தீபத்தை ஏத்துறதுனால கண்டிப்பா உங்க வாழ்க்கையில பணம், செழிப்பு இது எல்லாமே அதிகரிக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது உங்க வாழ்க்கைக்கே செல்வம் தரும் அப்படின்ற பரிகாரம் இந்த பரிகாரத்தை சொல்லலாங்க. இது ஒரு எளிமையான பரிகாரங்க. கண்டிப்பா உங்க வீட்டில் இருந்தபடியே இந்த பரிகாரத்தை எல்லாரும் செய்யலாங்க. இந்த வைகாசி மாத பௌர்ணமினால கண்டிப்பா இந்த மூன்று தீபத்தை ஏற்றி பாருங்க.
இந்த மூன்று தீபமானது முதல்ல கல்லுப்பு தீபத்தை நீங்க ஏற்றணுங்க. அதன் பிறகு நெல்லிக்காய் தீபத்தை ஏற்றலாங்க. நெல்லிக்காய் தீபத்துக்கு பிறகு பார்த்தீங்கன்னா பஞ்ச கவ்ய தீபத்தை ஏற்றலாங்க. ஸோ இந்த மூன்று தீபங்களையும் இந்த வைகாசி மாத பௌர்ணமி நாள கண்டிப்பாக நீங்கள் ஏற்றலாங்க. அதாவது எந்த நேரத்தில் ஏற்றணும்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் காலையிலே எழுந்து குளித்து விட்டு இந்த தீபத்தை போட்டீங்கன்னா கண்டிப்பாக ஒரு நல்ல பலனை தரும் அப்படின்னு சொல்லலாங்க. ஸோ இன்னைக்கு நம்ம சேனல்ல இந்த வைகாசி மாத பௌர்ணமி நாளில் உங்கள் வாழ்க்கையில பணம் செல்வம் பெருகுவதற்கு எந்த மாதிரி தீபத்தை ஏற்றி வழிபாடு செய்யணும் அப்படின்றத இந்த வீடியோவில் முழுமையாக பார்த்து தெரிஞ்சிருப்பீங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்த்து பயனடைஞ்ச மாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி பார்த்து பயனடையணும்னு நினச்சிங்கன்னா இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மேலும் இது போல் புதிய தகவலை தெரிந்து கொள்ளணும்னு நினச்சிங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அதே போல் பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் மறக்காமல் கிளிக் பண்ணிடுங்க. Thank you.